Hello everyone, welcome to my channel the ICON. வியட்நாமில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த 302 இலங்கை அகதிகளில் 152 பேர் நேற்றைய தினம் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள். அதே போல பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்தியாவில் சேலம் பகுதியில் ஒரு குடும்பமே தற்கொலை செய்து இறந்திருக்கிறது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக உங்களுக்கு வீடியோவில் போக போக சொல்லுவேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இலங்கையை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் டெங்கு நோயால் பாதிக்கப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை மிக மிக அதிக அளவில் அதிகரிச்சிருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இன்னொரு விஷயம் குறிப்பாக யாழ்ப்பாண பகுதியில் தான் நடந்திருக்கிறது. பெற்ற தாயையே கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் சேர்க்கிறதுக்காக முன் வந்திருக்கணும். அவருடைய அந்த தாயினுடைய பிள்ளைகள் ரெண்டு பேரும் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருவர் கனடாவில் இருக்கிறார், இன்னொருத்தர் வந்து அரச உத்தியோகத்தர். ஸோ என்ன என்ன உலகத்தில் நடக்குதுன்றது பாருங்க. இந்த விஷயங்களை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ முதலாவது விஷயத்தை பார்க்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், கனடா நோக்கி புறப்பட்ட வேளையிலே வியட்நாமில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த 302 இலங்கை அகதிகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா 152 பேர் இலங்கைக்கு வருவதாக சம்மதம் தெரிவிச்சிருந்துச்சுன்னா அந்த அடிப்படையில் நேற்றைய தினம் வாடகை விமானம் மூலமாக வியட்நாமிலிருந்து இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள். இலங்கை வெளிவிவகார அமைச்சும் அதே மாதிரி இடம்பெயர்வுக்கான சர்வதேச அமைப்பும் இணைந்து இந்த முயற்சியை மேற்கொண்டு அவர்களை இலங்கைக்கு கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறோம். இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கின்றேன் வந்த 152 பேர்ல பெரும்பான்மையானவர்கள் வந்து பெண்களும் சிறுவர்களுமாக தான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அங்கே இருக்கிறவர்கள் வந்து பெரும்பாலுமாக ஆண்களாகத்தான் இருக்க வேண்டும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தார்கள் இல்லையா, எங்களுக்கு உயிர் அச்சுறுத்தல்கள் இருக்கின்றன அப்படின்னு சொல்லி. ஸோ இப்படியான சில சட்ட சிக்கல்களின் காரணமாக அவர்கள் வருவதற்கு மறுத்திருக்கலாம். ஸோ அவர்களுக்கான தீர்வு வந்து இனி போகின்ற காலங்களிலே தான் என்ன என்ன அப்படின்றது வந்து தெரிய வரும். இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இப்ப இலங்கை கொண்டு வரப்பட்டிருக்கின்ற இந்த 152 பேரும் CID விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு அவர்களிடமிருந்து வாக்குமூலங்கள் பெறப்பட்டு அதன் பின்னராக அவர்களை வீடுகளுக்கு அனுப்பி வைப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இந்த 152 பேருமே தங்களுடைய குடும்பத்தோட போய் இணைஞ்சிருவாங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இந்த நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, 4 பேர் அதாவது ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தற்கொலை செய்து இறந்திருந்தார்கள் அப்படின்னு சொல்லி. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா அந்த குடும்பத்துல தாய் தந்தை அதாவது பெற்றோர்கள் இருவரும், அவர்களுக்கு 2 பிள்ளைகள், 2 பிள்ளைகளுமே பெண் குழந்தைகள். மூத்த மகளுக்கு 7 வயது, ரெண்டாவது மகளுக்கு 5 வயது. இந்த நிலைமையில பாத்தீங்கன்னா தந்தைக்கு வெறும் 42 வயது தான், மனைவிக்கு 35 வயது. இப்படியான நிலைமையில பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த மூத்த பிள்ளைக்கு வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கடந்த 3 வருடங்களாக சர்க்கரை வியாதி இருந்திருக்கின்றது. அந்த நோயால அந்த பிள்ளை ரொம்பவே அவதிப்பட்டு கொண்டு வந்திருக்கிறா. இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கொஞ்ச நாள் 2-3 நாளைக்கு முதல்ல இருந்து அந்த ரெண்டாவது குழந்தையும் ரொம்பவே நோய்வாய்ப்பட்டு இருந்ததால என்ன செஞ்சிருக்காங்கன்னா கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்க. அதாவது அங்கே சேர்த்து மருத்துவ பரிசோதனை மேற்கொண்டப்போ என்ன தெரிஞ்சிச்சுன்னா அவக்குமே சர்க்கரை நோய் ஏற்பட்டிருக்கிறது வந்து தெரிய வந்திருக்கிறது. இந்த ரெண்டு பேருக்குமே சர்க்கரை நோய் அப்படின்னோன்னா தந்தை ரொம்பவே மனமுடைஞ்சிட்டே அவங்களுக்கு வந்து என்னடா இந்த ரெண்டு குழந்தைகளுக்குமே இப்படி ஆயிட்டுதேன்ற மாதிரி அவர் ரொம்பவே மனமுடைஞ்சு வீட்டுக்கு வந்திருக்கிறார். வீட்டை வந்து மனைவிட்ட காட்டியிருக்கிறார் மருத்துவ அறிக்கையை, இங்கே பாரு இப்படி எங்களோட ரெண்டு குழந்தைகளுக்குமே இப்போ சர்க்கரை வியாதி என்ன செய்யறதுன்ற மாதிரி அவர் காட்டினப்போ மனைவியுமே ரொம்ப மனமுடைஞ்சு போயிட்டா. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருமே கொஞ்சம் கஷ்டப்பட்ட ஆட்கள். அவங்க வந்து சேலத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் டைல்ஸ் நிறுவனத்துல கூலி தொழிலாளர்களாகத்தான் வேலை பார்த்து கொண்டிருக்கணும். இந்த பட்சத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு குழந்தைகளுக்குமே இப்படி சின்ன வயசுல அவங்களுக்கு சர்க்கரை வியாதி வந்து விட்டது அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர்களுக்கு வளரும் வரைக்கும் அவர்கள் இறக்கும் வரைக்கும் இந்த நோய் இருக்க போகின்றது அப்படின்ற ஒரு எண்ணத்துல வந்து இவங்க ரொம்பவே மனமுடைஞ்சிட்டாங்க. இந்த பட்சத்துல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சப்போ அவங்க அதுக்கான தீர்வை ஒரு தப்பான வழியில தேர்ந்தெடுத்தாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த தீர்வு அவங்க தற்கொலை என்று அவங்க எடுத்துக்கொண்டுட்டாங்க. இந்த பட்சத்துல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவர்கள் ரெண்டு குழந்தைகளையுமே ஏற்றிக்கொண்டு அவர்களுடைய வீட்டுக்கு அருகாமையில இருந்த ஒரு ஆற்றங்கரைக்கு போய் அங்க நின்று கொண்டு ரெண்டு குழந்தைகளையுமே தூக்கி ஆத்துல போட்டிருக்காங்க. போட்டுட்டு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவங்க அந்த நீர்லயே ரெண்டு குழந்தைகளுமே தத்தளிச்சு மூழ்கி இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறமா இவர்களுமே ரெண்டு பேரும் ஆத்துல குதிச்சு இறந்திருக்கணும். ஸோ இந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த அந்த 4 பேருமே இறந்தது ரொம்பவே கவலைக்குரிய ஒரு விடயமா இந்தியாவில் இப்போ நடந்திருக்கு. ஸோ இந்த 4 பேரும் இறந்த ஒரு விடயம் வந்து சேலம் பகுதியில் ரொம்பவே ஒரு துக்கமான ஒரு நிகழ்வா நடந்தேறி இருக்கிறது. இந்த பட்சத்துல பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே இவர்கள் எடுத்த இந்த முடிவு ரொம்பவே தவறானது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த குழந்தைகளுக்கு சிறு வயதிலேயே சர்க்கரை வியாதி ஏற்படுவதற்கு நிறைய காரணங்கள் இருக்கின்றன. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவர்களுடைய பரம்பரையில் யாருக்காவது இருந்திருந்தால் அந்த வியாதி அவர்களுக்கும் வந்திருக்கலாம். அதை தாண்டி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இவர்கள் வந்து கற்பம் தரித்த நாளிலிருந்து அந்த குழந்தைகள் வந்து பிறக்கும் வரைக்கும் அவர்கள் எடுத்துக்கொண்ட உணவு வகைகளின் மூலமாகவோ அல்லாட்டி அந்த பிள்ளை பிறந்ததன் பின்னராக அவர்கள் தாய்ப்பால் ஊட்டுகின்ற சமயத்தில் வந்து அவர்கள் உட்கொள்ளுகின்ற உணவுகள் மூலமாக, அதே மாதிரி குழந்தைகளுக்கு கொடுக்கின்ற உணவுகள் மூலமாகவும் இதுகள் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஆகவே கட்டாயமாக பெற்றோர்கள் இதில் உங்களுடைய குழந்தைகளினுடைய உடல் நலத்துல ரொம்பவே கவனமா இருந்து கொள்ளுங்க. அதுக்கு பிறகு இப்படியான ஒரு சூழ்நிலைகள்ல வந்து மாட்டுப்படுவதன் பின்னராக இப்படி தவறான முடிவுகளை எடுத்து எதிர்காலத்தை அவர்களுக்கு ஒட்டுமொத்தமாக அழித்து விட வேண்டாம். இப்படியான ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இன்னொரு விஷயம் நான் சொல்லியிருந்தேன். இலங்கையில குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் அப்படின்னு சொல்லியிருந்தேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டெங்கு நோய் இந்த டிசம்பர் மாதம் என்றாலே எல்லாருக்குமே தெரியும் ரொம்ப மழையா இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நுளம்புக்குமே பஞ்சம் இருக்காது இல்லையா, ரொம்ப நுளம்பு கடி ரொம்பவே கூடவா இருக்கும். இந்த பட்சத்துல பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் மட்டுமே 3294 பேர் டெங்கு நோயால பாதிக்கப்பட்டிருக்கணும். அதுலேயும் குறிப்பா 9 பேர் இந்த டெங்கு நோயால இறந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த டிசம்பர் மாதம் இந்த கடைசி மாதத்துல தான் இந்த எண்ணிக்கை சடுதியாக அதிகரித்திருக்கின்றது, டெங்கு நோயால பாதிக்கப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை. இந்த நிலைமையில பாத்தீங்கன்னு சொன்னா கட்டாயமாக நீங்கள் இருக்கின்ற வீடுகளை சுற்றியுள்ள சுற்றுப்புற சூழலை சுத்தமாக வைத்திருங்க. தண்ணி தேங்கி நிற்கக்கூடிய இடங்கள் எல்லாத்தையுமே அகற்றி நல்ல சுத்தமாக இருந்தால் தான் நுளம்பு பெருகுவதை நீங்கள் தடுத்து கொள்ளலாம். அதன் மூலமாக இந்த டெங்கு நோய்கள்ல இருந்து நீங்கள் பாதுகாப்பு இருந்து கொள்ளலாம். கட்டாயமாக எல்லாரும் இதை ஒரு விழிப்புணர்வாக எடுத்துக்கொண்டு உங்களுடைய சுற்றுப்புற சூழலை சுத்தமாக வச்சிருங்க. இப்போ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த பெற்றோர்கள் வந்து எங்களை ஒவ்வொரு பிள்ளைகளையும் வந்து சின்ன வயசுல இருந்து ரொம்பவே பொத்தி பொத்தி வளர்ப்பாங்க இல்லையா? ரொம்பவே நல்லா வளர்ப்பாங்க இல்லையா? நாங்கள் என்ன செஞ்சாலும் சின்னல்ல என்னென்ன அடித்தாலும் அவங்களுக்கு என்னென்ன பேசினாலும் அவங்க எல்லாத்தையுமே பொறுத்து கொண்டு எல்லா விஷயங்களையும் எங்களுக்கு தந்து அவங்க எங்களை வளர்த்து விடுவாங்க. ஒரு கட்டத்தில் நாங்கள் வளர்ந்து பெரியாக்கள் ஆனதுக்கு அப்புறம் என்ன செய்வோம்னா அவங்கள தூக்கி எறிஞ்சு பேசுவோம். இது வந்து பொதுவாக எல்லா இடத்துலையும் நடக்கும். தூக்கி எறிஞ்சு பேசுறதோட மட்டும் இல்லாமல் சில நேரம் வீட்டை விட்டு கலைச்சிடுவாங்க, சில நேரம் கொண்டு போய் எங்கேயாச்சும் சேர்த்து விட்டு வந்துருவாங்க, இல்லாட்டி எங்கேயாச்சும் கொண்டு போய் விட்டுட்டு சொல்லாமல் கொள்ளாமல் வந்துருவாங்க. இப்படி நிறைய சம்பவங்கள் நடக்குது. ஆனாலும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதெல்லாம் கூடுதலாக நான் சினிமாக்கள்லையும் பார்த்துருக்கிறேன். ஆனால் நிறைய முதியோர் இல்லங்களுக்கெல்லாம் நான் போயிருக்கிறேன். அங்கே போயிட்டு கதைக்கிறப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களும் நிறைய கதைகள் சொல்லுவாங்க. ஆனால் அது திருப்பியும் இப்பயும் ஒரு வித்தியாசமாக நடக்கிறப்போ இப்போ நான் கேள்விப்பட்டது வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சில நேரம் பிள்ளைகள் வந்து விரட்டி அடிக்காம மருமகன் மூலமாக ஏதாச்சும் பிரச்சனைகள் வந்திருக்கும், அல்லாட்டி குடும்ப சூழ்நிலையில காரணமாக அப்படி கொண்டு வந்து விட்டுட்டாங்க, அல்லாட்டி பிள்ளைகள் ஒத்துரிமை இல்லைன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் போய் கொண்டிருக்கும். ஆனால் இப்போ யாழ்ப்பாணத்துல ஒரு சம்பவம் நடந்திருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாயை முதியோர் இல்லத்துல கொண்டு போய் சேர்க்கறதுக்காண்டி போயிருக்கணும். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த முதியோர் இல்லத்துக்கு கொண்டு போய் சேர்க்க போனது முக்கியம் இல்லை, யாரு கொண்டு போனதுன்றதான் முக்கியம். அந்த தாய்க்கு ரெண்டு பிள்ளைகள், ஒரு பெண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தை. இந்த ரெண்டு குழந்தையும் அவர் நல்லா ஆசையாக பெற்று வளர்த்து வளர்த்துக்கு ஆளாக்கி விட இன்றைக்கு அந்த ரெண்டு பிள்ளைகளும் கைவிட்ட நிலைமை தான் அந்த தாய்க்கு வந்திருக்கிறது. சரி, அவங்க எங்கதான் இருக்காங்க, யார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்களா இருந்தா, பெண் குழந்தை கனடாவில் இருக்கிறா, ஆண் குழந்தை அதாவது இப்போ வளர்ந்து எல்லாருமே பெரியாக்கள் ஆயிட்டாங்க. இந்த பெண் பிள்ளை வந்து கனடாவில், ஆண் பிள்ளை இவருடைய அவனுடைய மகன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அரச உத்தியோகத்தர். சரியா, யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய பெரிய நிறுவனத்துல அரச உத்தியோகத்தராக தான் இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த அரச உத்தியோகத்தருடைய மனைவி ஒரு ஆசிரியர். சரியா, அதுதான் பெரிய விஷயம், அவர் ஒரு ஆசிரியர். இப்படி இருக்கிற பட்சத்துல அந்த தாயை கவனிக்கிறதுக்கு ஒரு பணிப்பெண்ணையும் வேலைக்கு அமர்த்தி இருக்கிறேன். வேற ரெண்டு பேரும் வேலைக்கு போறதில்ல, ஸோ வீட்டில் டைம் இல்லை அவங்கள பார்க்கறதுக்கு, அதாவது அம்மாவை பார்க்கறதுக்கு பிள்ளைகளுக்கு நேரம் இல்லை. அதால் என்ன செஞ்சிருக்கணும்னா பணிப்பெண்ணை வேலைக்கு அமர்த்தி இருக்கணும். இந்த பட்சத்துல பார்த்தீங்கன்னா கனடாவில் இருக்கக்கூடிய சகோதரி தான் என்ன செஞ்சிருக்காங்கன்னா ஒவ்வொரு மாசமும் காசு அனுப்பி கொண்டு இருந்திருக்கிறா தாய்க்கு பராமரிக்கிற செலவுகள் எல்லாமே. ஆனா அவாக்கு என்னமோ ஒரு கஷ்டகாலம் என்னன்னு தெரியல, மேபி அவாக்கு அங்கே ஏதாச்சும் ஒரு இக்கட்டான சூழ்நிலையா இருந்திருக்கும். இந்த பட்சத்துல பாத்தீங்கன்னு சொன்னா போன மாதம் அவ காசு அனுப்பல. இந்த நிலைமையில பாத்தீங்கன்னு சொன்னா போன மாசம் அவ காசு அனுப்பலைன்னோன்னா இங்க அந்த பணிப்பெண்ணுக்கும் இவர் சம்பளம் கொடுக்கல.
இப்படியான நிலைமையில இவர் ஃபோன் பண்ணியாரு, அந்த மகன் வந்து ஃபோன் பண்ணி பேசியிருக்கிறார் தங்கச்சிக்கு, என்னத்துக்காண்டி அனுப்பலைன்ற மாதிரி கேட்டப்போ அவ சொல்லியிருக்கிறா, சரி இந்த முறை நல்லா அனுப்பிடாம போயிட்டு நான் வார முறை 2 மாசத்தையும் சேர்த்து அனுப்புறேன் என்ற மாதிரி அவ சொல்ல, அவர் இல்லை அதுக்கு சம்மதம் சொல்லல, அவர் இல்லை இப்பயே அனுப்பணும்ன்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறார். இந்த பட்சத்தில் அவாக்கும் கொஞ்சம் கோபம் வந்துட்டுது. ஸோ அவள் ஃபோனை கட் பண்ணிட்டா. ஃபோனை கட் பண்ணி இவர் திருப்பி திருப்பி எடுத்திருக்கிறார். பட் அவள் ஆன்சர் பண்ணல. இந்த சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இவர் என்ன செஞ்சிருக்கிறாருன்னா, இனிமேல்லாம் இவா வச்சு பார்க்கலாதுன்ற மாதிரி அவாவை முதியோர் இல்லத்துக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு வந்து முடிவெடுத்திருக்கிறார். இந்த நிலைமையில இதை வந்து யார் அறிஞ்சு கொண்டாங்கன்னா இந்த தாய் இருக்கிறாதான், அந்த தாயினுடைய சகோதரிகள் அறிஞ்சு கொண்டு அவர் வந்து தாயை தங்களுடைய சகோதரியை கூட்டிக் கொண்டு தங்களோட கொண்டு போய் வச்சு பார்த்து கொண்டு இருக்கணும். இப்போ இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த தாயினுடைய சகோதரிகளுக்கும் இந்த மகனுக்கும் வந்து கொஞ்சம் முரண்பாடுகள் ஏற்பட்டதை அடுத்து போலீஸ்க்கான போயிருக்குது. இந்த விவகாரம் வந்து போலீஸ்கிட்ட போயிட்டுது. போலீஸ்கிட்ட போயிட்டதுக்கு அப்புறமா இந்த அரசு உத்தியோகத்தர் இருக்கிறார் தான், அவருடைய மனைவி போலீஸ்கிட்ட கொஞ்சமே வாக்குவாதங்கள் நடத்தி இருக்கிறா. அதை அடுத்து பார்த்தீங்கன்னா போலீஸ் நல்லாவே அவாக்கு எச்சரிக்கை செய்து போட்டு அவாவை இப்போ வீட்டுக்கு அனுப்பி இருக்கணும். இந்த பட்சத்துல இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, அவ ஒரு ஆசிரியர், அதாவது இந்த அரசு உத்தியோகத்தனுடைய மனைவி வந்து ஒரு ஆசிரியர். இவ வந்து பள்ளிக்கூடங்களுக்கு போய் பிள்ளைகளுக்கு பாடம் எடுக்கிறா இல்லையா? பாடம் எடுக்கிறதையும் விட பிள்ளைகளுக்கு ஒழுக்கங்களையும் சொல்லிக் கொடுக்கறது ஆசிரியனுடைய கடமை. இப்படி இருக்கிறப்போ இவர் என்ன ஒழுக்கத்தை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க போறார் என்று எனக்கு நான் தெரியல. மாமியார் அவருக்கு வந்து மாமி முறை இல்லையா, தன்னுடைய கணவரனுடைய தாய் என்கின்றப்போ தன்னுடைய தாயாக அவரை பராமரிக்க வேண்டிய ஒரு நபர். ஆனால் என்ன செய்கிறாருன்னு சொல்லி சொன்னால் அவரே வந்து பராமரிக்கவும் இல்லை, பணிப்பெண் தான் பராமரிச்சு கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த காசு கொடுத்து செய்யலாத அளவுக்கு அவங்களுக்கு அவ்வளவு இயலாமை இருந்திருக்குது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். கட்டாயமா இந்த ஆசிரியர்கிட்ட படிக்கிற பிள்ளைகளுக்கு வந்து எந்த அளவுக்கு ஒழுக்கம் சொல்லிக் கொடுக்கப்படுகின்றதுன்றது என்னை பொறுத்த வரைக்கும் கேள்விக்குறியா தான் இருக்குது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் நான் உங்களுக்கு சொல்ல வந்தேன்னா, இதில் நான் முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம், உங்களுடைய பெற்றோர்கள் உங்களை நீங்கள் சிறு வயதில் இருக்கிறப்போ உங்களை ஆசையாக பாசமாக நீங்கள் கேட்கின்ற எல்லாவற்றையும் தந்து உங்களை வளர்த்து விட்டவர்கள். ஆகவே உங்களுடைய குழந்தை பருவத்திலே அவர்கள் எவ்வாறு உங்களை கவனித்தார்களோ அதே மாதிரி அவர்களுடைய முதுமை பருவத்தில் அவர்கள் குழந்தைகளாக மாறிவிடுவார்கள். ஆகவே உங்களுடைய குழந்தைகளாக அவர்களை எண்ணி நீங்கள் பராமரித்துக் கொள்ள வேண்டியது பெற்ற பிள்ளைகளாகிய எல்லாருடைய கடமையாகவும் இருக்கின்றது. தயவு செய்து பெற்றோரை முதியோர் இல்லங்களிலே கொண்டு போய் விட வேண்டாம். இதுதான் நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்ல வந்த விஷயம். இது சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்ல மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.